பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டன கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்றைக்கு மேதக ஆளுநரா இருக்கின்ற சிஆர் ஆளுநராக இருக்கின்றிருஷ்ணன் போட்டியிட்டார் அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளருடைய நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே கோவை நாடாளுமன்ற தேர்தலில் பாரத ஜனதா கட்சியின் சார்பாக திரு அண்ணாமலை போட்டியிட்டார் அவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வீட்டுக்கு குறைவாக பெற்றிருக்கிறார் அப்படி என்றால் எங்கே பாரத ஜனதா வளர்ந்திருக்குது அதோடு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரத ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரத ஜனதா

வெறும் டெபாசிட் வாங்கின கட்சி இன்னைக்கு பாரதி ஜார்தா கட்சி கூட சொல்றா நீ கோயம்புத்தூருக்குள்ள ஓட்டை தானே பத்துக்கு ஒன்போது எம்எல்ஏ உங்களுதான ஆறு காறு மாநகரத்துல எம்எல்ஏ உங்களுதானே எதுக்கு பதினேழு சதவீதம் போனீங்க உங்களை விட இரண்டு மடங்கு முப்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேல பாரதி ஜார்தா கட்சி அங்க ஓட்டு வாங்கிருக்கோம் இவர் டெபாசிட் ஜஸ்ட் வாங்கினது பெருசு இல்லையாமா

மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர்ல டெபாசிட் போயிருக்கு தமிழகத்துல இத்தனை இடத்துல மூன்றாவது நான்காவது வந்திருக்கிறாங்க டெபாசிட் இழந்திருக்கிறாங்க அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்த ஒரு முகத்தை நல்லா பாத்துக்கணும் நல்லா பாத்துக்கிட்டா கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அதிமுக பொதுச் எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அறிவுரை சொல்லும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு செஞ்சு எனக்கு அறிவுரை